ரூபாய் 66 கோடி ரூபாய் மதிப்புள்ள Jayalalithaa வின் தங்க வைர நகைகள் தமிழக அரசிடம் ஒப்படைப்பு. 1991இலிருந்து 93இல் Jayalalithaa விடம் இருந்து பறிமுதல் செய்யப்பட்ட நகைகள் மற்றும் சொத்துக்களை தமிழக அரசிடம் ஒப்படைக்க பணிகள் பிப்ரவரி 14 அன்று தொடங்கின. 481 நகைகளில் 290 நகைகள் மதிப்பீடு செய்யப்பட்டு தமிழக அரசிடம் ஒப்படைக்கப்பட்டன. மீதமுள்ள நகைகள் மற்றும் நில ஆவணங்களும் விரைவில் ஒப்படைக்கப்படவும் உள்ளன. 1991இலிருந்து 93 வரை Jayalalitha தமிழக முதலமைச்சராக இருந்தபோது அவர் வருமானத்திற்கு அதிகமாக சொத்துக்களை சேர்த்ததாக புகார் எழுந்தது. இதைத் தொடர்ந்து லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் அவரது வீட்டில் சோதனையும் மேற்கொண்டனர். இந்த சோதனையில் 27 கிலோ தங்கம், வைர நகைகள், 700 கிலோ வெள்ளி பொருட்கள், 11,344 புடவைகள், 750 ஷூக்கள், 91 வாட்சுகள், சொத்து ஆவணங்களை ஆகியவை பறிமுதலும் செய்யப்பட்டன. பறிமுதல் செய்யப்பட்ட 66 கோடி ரூபாய் மதிப்புள்ள நகைகள், சொத்து ஆவணங்கள் அனைத்தும் கர்நாடக அரசின் கருவூலத்திற்கு மாற்றப்பட்டது. இது தொடர்பான வழக்குகள் நடந்து வரும் நிலையில் பறிமுதல் செய்யப்பட்ட சொத்துக்கள் மற்றும் நகைகளை தமிழக அரசிடம் ஒப்படைக்கும்படி கர்நாடகா சிபிஐ நீதிமன்றமும் உத்தரவிட்டது. சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தின் உத்தரவை எதிர்த்து Jayalalithaa வின் அண்ணன் மகன் தீபக் மற்றும் ஜே தீபா ஆகியோர் கர்நாடகா உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. ஆனால் இந்த மனுவை கர்நாடகா உயர்நீதிமன்றம் இந்த மனுவை தள்ளுபடி செய்தது. இதை எதிர்த்து ஜே தீபா தீபக் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடும் செய்தனர். இதில் மேல்முறையீட்டு மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடியும் செய்திருந்தது. இது தொடர்ந்து Jayalalithaa வின் நகைகளை ஒப்படைக்கும் பணிகள் பிப்ரவரி 14 காலை 11 மணிக்கு தொடங்கியது. மொத்தமுள்ள 481 நகைகளில் 290 நகைகளின் எடையளவு மதிப்பீடு பணி நிறைவடைந்தது. மதிப்பீடு செய்யப்பட்ட நகைகள் அனைத்தும் நீதிபதி மோகன் முன்னிலையில் தமிழக அரசிடம் கர்நாடக அதிகாரிகள் ஒப்படைத்தனர். மேலும் அந்த 290 நகைகளும் தமிழக அரசு அதிகாரிகள் இரும்பு பெட்டியில் வைத்து பலத்த பாதுகாப்புடன் பெங்களூரு கருவூலத்தில் வைத்தனர். அதேபோல மீதமுள்ள 191 நகைகளும் கர்நாடகா கருவூல அலுவலகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. நேற்று காலை 11 மணிக்கு எடை போடப்பட்ட நகைகள் மதிப்பீடு செய்ய வேண்டிய நகைகளும் பலத்த பாதுகாப்புடன் கருவூலத்தில் இருந்து மீண்டும் கொண்டு வரப்படுகின்றன. மீதமுள்ள நகைகள் அப்படி இன்று நீதிபதி முன்னிலையில் மதிப்பீடு செய்யப்பட்டு அந்த பணிகள் முடிவடைந்து நாளுக்கான நகைகளும் தமிழக அரசு அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட உள்ளது. மேலும் இந்த வழக்கில் சுமார் 1000 ஏக்கர் நிலத்திற்கான நில ஆவணங்கள் இன்று தமிழக அரசிடம் நீதிபதி மோகன் ஒப்படைக்கவும் உள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.